December இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Margazhi வரும் முதல் சனிக்கிழமை. இதற்கு தமிழில் பொதுவாக மார்கழி முதல் சனிக்கிழமை என்று சொல்வார்கள். இது மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இன்று செய்ய வேண்டியவை: காலையில் சீக்கிரம் எழுந்து எண்ணெய் குளியல், எள்ளெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், சுத்தமான கருப்பு, நீலம் அல்லது வெள்ளை நிற உடை. வழிபாடு: SaniBhagavan அல்லது PerumalVazhipadu சிறப்பு. அருகிலுள்ள சனி கோவில் அல்லது நவக்கிரக கோவில் செல்லலாம். வீட்டில் செய்யலாம். எள் தீபம், நல்லெண்ணெய் ஏற்றவும். கருப்பு எள், உளுந்து, வெல்லம் நைவேத்தியம். சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நூற்றி எட்டு முறை அல்லது சனி காயத்ரி மந்திரம் ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு முறை. தானம் மிக முக்கியம். கருப்பு எள், உளுந்து, கருப்பு துணி, எண்ணெய். ஏழை, முதியவர், தொழிலாளி இவர்களுக்கு காலணி அல்லது குடை கொடுக்க வேண்டும். செய்யக்கூடாதவை: சண்டை, கோபம், மது, மாமிசம், பொய், பிறரை இழிவுபடுத்தல். சிறப்பு குறிப்பு: Margazhi மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் அனைத்தும் சனி பகவானுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தவை. குறிப்பாக முதல் சனிக்கிழமை தொடக்க சக்தி அதிகம்.
शनिश्चरया नमः।